இன்றைக்கி நான் உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா 60 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விவசாய நிலங்க. அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தாங்க இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களுக்கு வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நிலம் எங்கே இருக்குன்னு பார்த்துருவோங்க. நம்ம ஈரோடு மாவட்டத்துலங்க கவுந்தப்பாடியிலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் காஞ்சி கோயில் போகிற வழியில் இந்த 60 சென்ட்டு நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கட்ரோடு பேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 மீட்டர் தொலைவில் இந்த 60 சென்ட் விவசாய நிலம் அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப அருமையான நீர்வளமிக்க ஏரியாவில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க, சுற்றியும் விவசாயம் பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. ரொம்ப அருமையான பூமி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. விலைன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 60,000 ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொலி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.